காலையிலே லைவ் வந்தாச்சு. புதுசாக சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் பார்க்கவே கூடாது லைவை நேரம். இப்போ தான் வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு.
தோசை பரட்டி போட்டு வந்துடுறேன்.
கரைஞ்சிராம பாரு, தோசையை பாரு. இனிய காலை வணக்கம். வணக்கம் வணக்கம். தலையை சுற்றுற மாதிரி ஏதோ போட்டிருக்காங்க. ஓகே, லைக் போட்டிருங்க ஃப்ரெண்ட். ஆ
ரிமோட்டு வச்சு நீ இப்படி வச்சுக்கோ.
மகேஷ் எதுக்கு அடிச்சானே? அடிக்காத சொல்லிட்டேன். டிவி அவள்கிட்ட கேட்காத இனிமேல் சொல்லிட்டேன். கரண்ட் வந்தாலும் நான் போட்டு விடுவேன். கை வச்சேன்னா இனிமேல் உன் சூடு தான் பார்த்துக்க.
நான் என்ன பண்ணேன்?
ஓகே ஓகே. நான் நேற்று பதில் சொல்ல முடியலண்ணா. நேற்று அவசர அவசரமாக சம்பளம் வாங்க வர சொல்லிட்டாங்க.
தெரியாம அடிச்சாங்க.
அதுக்காக வந்து வாரியெல்லாம் கட்டிக்கிட்டு இருந்தேன்னா அதனால வந்து நேற்று பதில் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் பதில் சொன்னேன். அதுக்குள்ளேயும் நீங்கள் போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீ காலையிலே வந்தாச்சுண்ணா.
எங்க வா, எங்க அங்க வர?
வாரேன்.
தோசை தோசை.
தோசை இருக்கட்டும், நான் வந்து சாப்பிட்றேன். லைக் போட்டாச்சு. ஓகேண்ணா ஓகேண்ணா. தோட்ட வேலை இப்போ தான் முடிஞ்சிச்சு. பின்னாடி திருப்பி காட்டுறேன் தோட்டத்தை உங்களுக்கு. எவ்வளோ வெயில் அடிக்குது பாருங்கள். இந்த வெயிலில் தான் வேலையும் பார்க்கணும். Super super. Hi. Catering வேலை ஆரம்பம். ஓகே ஓகே. பாருங்கள் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு முந்தா நாள் ஞாயிற்றுக்கிழமை வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. கேட்ரிங் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க. காலையிலேயே கிட்டத்தட்ட ஒரு எத்தனை மணிக்கு நான் போகணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணிக்கெல்லாம் நாங்கள் வயலுக்கு வந்துடுவோம். இந்த வயலில் வந்து நாற்று இருக்கணும். ஒரு 25 கட்டு. இனிய காலை வணக்கம் சுரேஷ். வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளாகிடுச்சு உங்களெல்லாம் பார்த்து. ஹாய். ஒரு 25 கட்டு வந்து நாங்கள் நாற்று இருக்கணும். இந்த இருக்கு பாருங்கள். திரும்பவும் வந்துட்டேன்ல. சரி சரி, ஓகே ஓகே. அதான் அந்த இருக்குது பாருங்கள். இதில் தான் நாற்று இருக்கணும். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓகே. பாசமலர் கேர் இருந்திருந்தால் சொல்லுங்கள், இருந்தால் சொல்லுங்கள். Okay okay. அதான் இந்த இவ்வளோ நாற்று, இந்த சோள நாற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அது இந்த மாட்டுக்கு வந்து நாங்கள் இங்கே தோட்டத்தில் வேலை பார்க்கணும். அங்கே ஃபுல்லாகவே மரம்லாம் கிடையாது, வெயில் தான் அடிக்கும். காலைல 6 மணிக்கு வெயில் அடிக்க ஆரம்பிக்கிறது, அடிக்க தான் செய்யும். இந்த பாருங்கள், இந்த சைடு அறுத்துருக்கோம் பாருங்கள், தெரியும் உங்களுக்கு இதில் பார்த்தாலே. அது அந்த சைடு அறுத்துருக்கோம். இந்த காலையிலே அறுத்து கொண்டு வந்து இங்கே போட்டாச்சு. கிட்டத்தட்ட இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு 25 கட்டு இந்த மாதிரி நாற்றுல வந்து 25 அல்லது 30, அவங்க எவ்வளோ கேட்குறாங்களோ அந்தளவுக்கு காலையில் 7 மணிக்கு அறுக்க ஆரம்பித்தா தான் 8, 8:30 மணிக்கிட்ட ஆயிரும் இந்த அறுத்து முடிக்கிறதுக்கே. அங்கே அறுத்து அதை நாற்றை வச்சே கட்டி இங்கே கொண்டு வந்து நாங்கள் போடணும். இங்கே தான் வண்டி வந்து அதை ஏற்றிட்டு போயிடும். அது எத்தனை மணிக்குனாலும் வரும், 11 மணி 12 மணி, சாயங்காலம் கூட ஆகும். ஆனால் மதிய டயத்தில் வந்து நாற்று அறுக்க முடியாது.
அதனாலே நாங்கள் காலையிலே வந்து 7 மணி 7:30க்கெலாம் நாங்கள் வந்து எப்போதுமே அறுத்துருவோம். முன்னாடி வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா சாயங்கால டைம் அறுப்போம். சாயங்கால டைமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 5 மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வெயில் அடிக்காது. அந்த டயத்துலேயே வந்து நாங்கள் அறுத்துட்ருப்போம். அப்போ பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அறுத்து நாங்கள் இங்கே கொண்டு வந்து சாயந்தரமே போட்டுருவோம். ஆனால் மறுநாள் வந்து அதை ஏற்றிட்டு போகிறதுக்குள்ளே அந்த நாற்று வந்து ஒரு மாதிரி வாடிடும். அந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து காஞ்சிரும். அதனால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்க. அதனால் காலையில் அறுத்துருங்க, எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் காலைல தான் அறுக்கணும் அப்படிம்பாங்க. அதனால் காலையிலேயே அறுத்து கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கு வந்தோம். 8:30 வரைக்கும், 8:30 ஆயிடுச்சு இதை அறுத்து முடிக்கிறதுக்கே. அறுத்து முடித்து கொண்டு வந்து போட்டுட்டு, வயல் சூப்பர் ஓகே, நான் மாமரம் சூப்பர். காலை டிஃபன் முடிஞ்சதா? இல்லைண்ணா இனிமேல் தான் சாப்பிடணும். இனிமேல் தான் சாப்பிடணும். இது மாமரத்து நிழல். இந்த நிழல் வந்து நல்லா பெரிய மாமரம். எப்போதுமே இந்த மரத்து நிழல் வந்து இருக்கும். அதனால் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் போட்டுருவோம். இப்போ வண்டி வந்தோன்னே வண்டியில் நாங்கள் தான் ஏற்றி விடணும். வேலை தான் காலையில் நாங்கள் ரெகுலராக இது பார்க்கக்கூடிய வேலை. 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு எங்களுக்கு இருக்கும். அப்புறம் இன்னொரு தோட்டம் வேறு தோட்டம் இருக்குது. அவங்க ஒரு மாதம் 1.5 மாதம் அப்புறம் அதே மாதிரி அறுப்பாங்க. இதுதான் எங்களுக்கு காலையில் ரெகுலராக நாங்கள் இருக்கிற தோட்டத்தில் எங்களுக்கு வேலை. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 4 மாடு கிடக்கு பாருங்க. மாடுன்னா அந்த கன்றுக்குட்டி தான். அந்த மாதிரி இந்த மரத்து நிழல்ல தான் நாங்கள் கட்டிப்போம். முன்னாடி எங்கே கட்டி போடுவோம்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த தென்னை மரத்துக்கு அடியில் சுற்றி புல்லாக இருக்கும். அதில் வந்து நாங்கள் கட்டி போட்டிருப்போம். அது வந்து நல்லா மேயும். இப்போ வந்து அதிகமாக வெயில் டயத்துனால புல்லெல்லாம் இல்லை அதிகமாக. ஒரு 20 நாளைக்கு அதில் தண்ணி பாய்ஞ்சாதான் அதுக்கப்புறம் புல்லு முளைக்கும். அதனால நான் நாற்று இங்கே இதில் அறுக்கிறதுலே இடையில இடையில புல்லாக இருக்கும். நாற்று இல்லாமல் புல்லு அந்த குலைகள்லாம் மாடுங்க சாப்பிடும்ல, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2 கட்டு அதை அறுக்கிறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். இந்த வெயிலில் அறுத்து கொண்டு வந்து தொழுவுலேருந்து மரத்து நிழல்ல பிடிச்சி கட்டிட்டு இங்கே எல்லாத்துலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே அந்த 4 மாட்டுக்கும் போட்டுட்டு நிழல்ல போட்டு அது நிழல்ல தான் ஃபுல்லாகவே படுத்திருக்கும். அப்புறம் ஒரு 4 மணிக்கு மேலே கொஞ்சம் வெயில் தாழ்ந்த உடனே கொஞ்சம் புல்லு இருக்கிற இடம் பார்த்து கட்டிட்டு அப்புறம் சாயந்தரம் கொஞ்சம் புல்லு அறுத்து போட்டு அதையும் கட்டணும். காலைல ஒரு 4 டப்பா தண்ணி வைக்கணும். சாயந்தரம் ஒரு 4 டப்பா தண்ணி வைக்கணும். இது ஃபுல்லாகவே நான் காலையில் பார்க்குற வேலைகள். எப்போதுமே ரெகுலராக இந்த வேலை நான் பார்க்கணும். வெளியில் எங்கே போனாலும் போகாட்டியும் இந்த வேலையை கம்பல்சரி இந்த தோட்டத்தில் இருக்கனால நான் பார்த்து தான் வைக்கணும். அப்போ தான் எங்களுக்கு சம்பளம். அது போக கீற்று, இந்த தென்னங்கீற்று விழுகுதுல்ல, அதெல்லாம் எடுத்து விழுக விழுக அதெல்லாம் எடுத்து நாங்கள் அதையும் வந்து 20 வாரில், ஒரு வாரில் 2 வாரில் இல்லை, 20 வாரில் நாங்கள் வந்து அது கட்டணும். ஒரு வாரில் கிழிக்கிறதுக்கே எப்படியும் 1 ஹவர் 2 ஹவர் ஆகும். அதே இடத்துல உட்காந்து கிழிச்சா கிட்டத்தட்ட நாங்கள் மாதம் 20 வாரில் கட்டி கொடுத்தா எனக்கு அது தனி சம்பளம். இந்த வேலை பார்க்குறது ஃபுல்லாகவே என் வீட்டுக்காருக்கு இது தனி சம்பளம். ஆனால் 2 பேருமே சேர்ந்து தான் இவ்வளோ வேலையுமே பார்ப்போம். தனியாலாம் யாருமே எந்த வேலையுமே பார்க்க மாட்டோம். ஓகே ஓகே, நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா? Hi hi.
ஆமாம், இன்னைக்கு லீவெலாம் இல்லை, இல்லை லீவு தான். இப்போ கொஞ்ச நாளாகவே வீட்டில் தான் இருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வேலை, தோட்டத்து வேலை காலையிலேயே நாங்கள் இப்போயே ஏற்கனவே ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் முடிய மாட்டேங்குது எனக்கு வந்து. வெயில் அடிக்கிற அடியில் பார்த்தீங்கன்னா அந்த நாற்றெல்லாம் தூக்கிட்டு வந்து போட்டோன்னா கழுத்து கை கால்லாம் கிழிச்சிரும். அந்த நாற்று பிளேடு மாதிரி இருக்கும் அந்த நாற்று. அது வந்து கை கால்லாம் கிழிக்கும். அப்படியே இந்த வெயிலில் வேலை பார்க்கனால அந்த வேர்வை படும்போது அப்படி ஒரு எரிச்சலாக இருக்கும். அதனால் அந்த டயர்டாக ஆயிரும். அந்த வாக்கில் வந்து வீட்டில் அப்படியே கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் வந்து அப்படியே படுத்துருவோம். படுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு வேலையே பார்ப்பேனா. அதனால் வந்து என்னால் லைவ் வந்து அதிகமாக போடவே முடியலை. முன்னெல்லாம் காலைல ரெகுலராக போட்டுக்கிட்டு இருந்தேன். 9 மணி 10 மணிக்கு அப்படி போட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி நம்ம தோட்ட வேலை தான் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் போயாச்சு. 7 மணிக்கே வயலில் வந்து நாற்றெல்லாம் அறுத்து முடிச்சாச்சு. சரி, இன்னைக்கு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். <laughs> நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. எஸ்கே எஸ்கே தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா? ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா எஸ்கே? நான் திருநெல்வேலி. நீங்கள் எந்த ஊர்? திருநெல்வேலி தாதா. ஆமாம் ஆமாம். Super super. Okay okay okay. அதான் வந்து இங்கே மரத்துக்கடியில் இருந்தாச்சு. இப்போ பசங்களுக்குமே விளாட்றதுக்கு எதுவுமே இல்லை. வீட்டுக்குள்ளேயும் இருந்து இருந்து அருப்புக்கோட்டை. Okay okay. வீட்டுக்குள்ளேயும் இருந்து இருந்து போர் அடிக்குது பசங்களுக்கும். எங்கேயும் வெளியில் கூட்டிகிட்டே போக முடியாது, அந்த மாதிரி இருக்குது. எங்கள் வீட்டில் பரவாயில்ல, அந்த வாசலில் ஒரு 3 வேப்ப மரம் இருக்கிறனால ரொம்ப கொஞ்சம் பரவாயில்லாத கூலிங்காக இருக்குது. அதான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணோன்னா, அந்த மாமரத்தெல்லாம் சுற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து 2 தொட்டில் பசங்களுக்கு கட்டி போடணும்னு நினச்சிருக்கேன். சேலையில் கட்டி போட்டுட்டோம்னா நம்ம காலையில் அந்த அந்த இடத்துலையும் எனி டைம் வந்து நிழல் இருக்கும் அந்த மாமரத்துக்கு அடியிலையும். அதனால் காலையிலையும் சாயங்காலமும் கொஞ்சம் நேரம் நம்ம பக்கத்தில் வந்து இருந்துக்கிட்டு. உங்கள் பெயர் என்ன? என்னோடய பேர் நேசமணி. ராஜேஷா ரமேஷா? என்னோடய பேர் நேசமணி. ஒரு நாள் என்ன உங்கள் பேர் என்ன? என்னோடய பேர் நேசமணி. என்ன பண்ணிட்டேன், ஒரு நாள் இடையில ஒரு போன வாரத்தில் தான் நாற்று எடுத்து என்ன பண்ணிட்டேன், நானே தூக்கணும். அப்போ வந்து என் வீட்டுக்காரவங்க இல்லை, நானே தூக்கணும்னு சொல்லிட்டு 5 5 கட்டாக தூக்கணும். ஏன்னா ரொம்ப தூரம், அங்கேருந்து இங்கே தூக்கிட்டு வந்து போடுறது ரொம்ப தூரம். 5 5 கட்டை இங்கே ஷோல்டரில் தூக்கி தூக்கி வச்சு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்க்குறேன் கழுத்து பூரா அப்படியே அந்த நாற்று ஃபுல்லாக கிழிச்சி அப்படியே கோடு கோடாக ஆகிடுச்சு. நம்ம சொரிஞ்சு அந்த நகமெல்லாம் பட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப ஒரு இப்போ தான் 2 நாளாகிடுச்சு சரியாகி. அதனால தான் அந்த சட்டையை நான் போட்டிருக்கேன். சட்டை போட்டோன்னா இதில் ஷோல்டரில் நம்ம தூக்கி வச்சு நாற்று கொண்டு வரலாம், புல்லு கொண்டு வரலாம், எதுவுமே செய்யாது. அதுக்காக தான் நான் சட்டை போட்டுட்டு வேலை பார்க்குறது. இன்னொரு விஷயம், நம்ம குனிஞ்சு தான் எல்லா வேலையுமே பார்ப்போம். தோட்டத்தில் வந்து குனிஞ்சு வேலை பார்ப்போம். அது வந்து முதுகுலலாம் வெயில் ரொம்ப படும். அது வந்து நல்லா ரொம்ப இப்போ வந்து அடிக்கிற வெயில் வந்து ரொம்ப உரைக்கிற வெயிலாக இருக்குது. அதனால் வந்து அந்த சட்டை போட்டுட்டு அதனால தான் வேலை பார்க்குறேன். வேறு எந்த ரீசன் கிடையாது. எல்லா வேலையுமே நான் வெளியில் தோட்டத்துக்கு வேலைக்கு போனாலும் சட்டை போட்டுருவேன். இங்கே எங்கள் தோட்டத்தில் நாங்கள் வேலை பார்த்தாலும் நாங்கள் சட்டை போட்டுட்டு தான் எனி டைம் வேலை பார்க்குறது. ஒரு லைக் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு அண்ணன் மட்டும்தான், விஜய் பாண்டி அண்ணன். ஹாய்மா.
எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள், ஒரு இலை கூட அசைய. எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் தமிழ்லே பண்ணுங்கப்பா. நேற்று கூட கேட்டாங்க, கேவலமாக என்னை சொல்கிறாங்க, இங்கிலீஷ் படிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி கேவலமாக என்னை பேசுனாங்க நேற்று. இருந்தாலும் எனக்கு அந்தளவுக்கு தெரியாதுப்பா. ஹாய்மான்னு சொன்னீங்க, வித்து யுவர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் படிக்க தெரியும். அதனால் எதுவும் தப்பாலாம் நினச்சிக்காதீங்க. வந்து எனக்கு கொஞ்சம் தமிழில் சொன்னீங்கன்னா நான் டக்கு டக்குன்னு உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் பதில் சொல்லிடுவேன். நீங்கள் எந்த ஊர்? நான் திருநெல்வேலி. அதனால் நேற்றே வந்து லைவ் போட்டுட்ருக்கும்போது ஒருத்தவங்க ஒரு கேவலமாக என்னை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, உனக்கெலாம் வந்து இங்கிலீஷ் படிக்க தெரியாதா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பேசினாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வணக்கம், என்ன செய்கிறீங்க? தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு, தோட்டத்தில் தான் இருக்கேன். தோட்டத்தில் வேலை பார்த்தேன்னா அந்த வேலையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல கேட்பீங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் வீட்டை சுற்றி காட்டுங்க, அப்புறம் என்ன வேலை பார்க்குறீங்க, நீங்கள் உண்மைக்குமே தோட்டத்தில் தான் வேலை பார்க்குறீங்களா, இல்லை சும்மா வந்து வீடியோ காண்டி அப்படிலாம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நானும் திருநெல்வேலி தான். Okay okay. அதனால் இன்றைக்கி வந்து நம்ம என்ன தோட்டத்தில் என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம அதை இதோட செய்கிறதோட செஞ்சு சொல்லி காட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி லைவே போட்டேன். எந்த இடம்? திருநெல்வேலியில் தான். நான் திருநெல்வேலியில் கொஞ்சம் அவுட்டரில் இருக்கேன். திருநெல்வேலிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம ஊர் வந்து கரெக்டாக வந்து இதில் சொல்லக்கூடாது, அதுக்காக திருநெல்வேலிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்கேன் நான். உண்மைக்குமே நாங்கள் தோட்டத்தில் தான் இருக்கோம். இதுதான் எங்களோட வேலை. லைவில் வந்து ஃபுல்லாக இப்போ வந்தவங்களுக்கு தெரியாது. தயவு செய்து 10 வினாடிக்கு கண்ணை மூடிக்கொண்டு இருக்க முடியுமா? இந்த வாரம் சாப்பிட வாரேன். வந்து இனிமேல் தான் நான் சாப்பிடவே செய்யணும். Okay okay. காற்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வந்து இனிமேல் தான் சாப்பிடவே செய்யணும். பழைய சாதம் இருக்குது, அது போக என் பசங்களுக்கு வந்து தோசை என் பொண்ணு வந்து ஊற்றிடுவா தோசை. இப்போ என் பொண்ணுக்கு வந்து 11 12 வயசு ஆகுது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது வேலை சொல்லி கொடுத்ததுனால அவள் செஞ்சுருவா. ஏன்னா வந்து வேலை பார்த்துட்டு கொஞ்சம் சோர்ந்து உட்காந்தாலும் நான் தோசை ஊற்றி தரேன், நான் சாப்பாடு எடுத்து தரேன்னு சொல்லி என் பொண்ணு செய்வாள். அதனால தான் தோசை ஊற்றிட்டேன் சாப்பிட வாங்க அப்படிங்கிறா. கஞ்சியும் இருக்குது. ஆனால் வந்து என்னென்னா அந்த பழைய கஞ்சி வந்து இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நான் வந்து மதியானம் சாதம் வடிப்பேன். நைட்டு வந்து கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி ஊற்றி வச்சுட்டா அந்த வந்து சாதம் வந்து நல்லாயிருக்கும். வந்து அது என்னென்னா சாதம் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப லேட்டாக வந்து தண்ணி ஊற்றுனால அந்த கஞ்சி வந்து காலையில் இந்த வெயில் அடிக்கிறதுனால நொந்து போயிடுது. காலைல சீக்கிரம் ஒரு 7 மணி 8 மணிக்கு அந்த கஞ்சி சாதம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போயே மணி 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் சாப்பிட்டா அந்த கஞ்சி கெட்டு போயிடும். அதனால் தோசை ஊற்றிருக்கு.
போன வருஷம் ஃபுல்லாக நாங்கள் இந்த மரத்தில் தான் என் பொண்ணுக்கு பசங்களுக்கெல்லாம் ஊஞ்சல் கட்டி கொடுத்து இதில் ஆடிட்டு இருந்தோம். நல்லா விளாடலாம் நல்லாயிருக்கும். சாயங்காலம் 4 மணிக்கு வந்து 6 மணி வரைக்கும் இங்கே தான் விளாண்டுட்டு இந்த பசங்கள்லாம் நாங்கள் உட்காந்துருப்போம். பசங்க விளாடுவாங்க. அந்த மரத்தில் ஏற இறங்க அப்படி வந்து விளாண்டுட்டு ஜாலியாக இருப்பாங்க. நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மரம் பாருங்கள், ரொம்ப கை குழந்த கூட ஏரியெல்லாம் ரொம்ப அடியில் இருக்கும். அதெல்லாம் இதில் வந்து நாங்கள் வந்து ஊஞ்சல் கட்டி இங்கே வந்து விளாடுவாங்க. இதில் வந்து எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, ரொம்ப வந்து வெட்டையாக இருந்துச்சு. உழவு அடித்து போட்டிருந்தாங்க. இந்த வருஷம் உழவுக்கு வண்டி வரல. இங்கே வரேன் வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் வெயில் அடித்து தரை காஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி வரவே இல்லை. அதனால இந்த முள்ளாக இருக்குது. அதனால் இதில் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் வந்து இதில் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. முள்ளெல்லாம் மேலே வந்து ஒட்டும்ல, அந்த வலிக்கும் அந்த முள். மயில் வந்து கத்துது. அதனால் இன்றைக்கி இந்த வாட்டி பசங்களுக்கு விளாட இடம் இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாமரம் தான் வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது அதுக்கடுத்து கொஞ்சம் தூரத்தில் தள்ளி இருக்குது. இந்த மாமரத்துலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் நிழல் இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும் இந்த மாமரம். இந்த கன்றுக்குட்டியெல்லாம் இந்த நிழலில் தான் நாங்கள் கட்டி போட்டிருக்கோம். இப்போ கட்டி போட்டு நான் மேய்ஞ்சதுனால இந்த இடம் கொஞ்சம் இதாகிடுச்சு. நல்லா பெருக்கணும்னா நம்ம வாரில் வச்சு இந்த இடத்தெல்லாம் பெருக்கிட்டோம்னா, எனக்கு நேசமணி என்றால் கண்டக்டர் நேசமணி ஞாபகம் வருகிறது. ஆமாம் ஆமாம், எல்லாருமே அதான் சொல்லுவாங்க. இந்த மரம் கொஞ்சம் நிழலாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுலலாம் மாங்காய் காய்ச்சி கிடக்கு. ஓகேண்ணா ஓகேண்ணா, எல்லாருக்கும் அதான் வரும். எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க. நேசமணினாலே இந்த வடிவேல் காமெடியை சொல்லுவாங்க. கிளியே ஏதோ கத்திகிட்டு இருக்கு. அதில் வந்து இந்த குண்டு குண்டு காய் மாங்காய் இருக்குல்ல, அது வந்து அதில் வந்து நிறைய இருக்கும். இவ்வளோ பேர் பேசுகிறீங்க, ஒரு லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டிங்கன்னா எனக்கு அடுத்தடுத்து போய் கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அதுக்காக தான் லைக்கு கொஞ்சம் கொடுங்க. லைக் வந்து கொஞ்சம் கொடுங்கப்பா. சைடில் 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு லைக்கு தெரியும். அதுக்கு லைக் மட்டும் லைட்டாக கொடுத்து விடுங்க. சாப்பிட்ல, இனிமேல் தான் சாப்பிட்ணும். அதான் என் பொண்ணு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு கூப்பிட்றா, இனிமேல் தான் சாப்பிட்ணும். இப்போ தான் நான் வேலையே முடித்தேன். நாற்றெல்லாம் அள்ளி போட்டு கன்றுக்குட்டியெல்லாம் கட்டிட்டு அப்புறம் நல்லா முகத்தெல்லாம் கழுவிட்டு சரி ஒரு லைவை போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சோம். இந்த பாருங்க மாங்காய், இதெல்லாம் நீலக்காய். இது வந்து நீலக்காய். இந்த மாங்காய் இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நான் லைக் போட்டேன். Okay okay. இந்த மாதிரி நிறையா 1 2 தான். இந்த வாட்டி மாங்காய் சீசன் அந்த அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் ரேட்டு கூட, மாங்காய் சரியான ரேட்டு. இந்த இங்கேயும் இருக்குது.
என்ன வார வார அந்த சாப்பிட வரேன். இந்த இருக்கு பாருங்க, இதுலேயுமா அங்கே இருக்குது, அங்கே இருக்குது. அப்படியே மாங்காய் இது எல்லாமே நாங்கள் ஓனருக்கு தான் பறித்து கொடுக்கணும். எங்களுக்கு தேவைக்குன்னா குழம்புக்கு இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். மித்தபடி அவ்வளோவுமே ஓனருக்கு தான் பறித்து கொடுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இது குண்டுக்காய். தருவை ஊரா? ஓகே. மாங்காய் எனக்கு கிடைக்குமா? இது வந்து குண்டுக்காய் இந்த கிடக்கு பாருங்கள். இது பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நீலக்காயோட இந்த பழம் தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பழுக்கிற கண்டிஷன் ஒரு வாரத்தில் பழுக்க வைக்கலாம். அந்த இருக்குது பாருங்கள், நல்லா அந்த இது வந்துருச்சுல்ல, அந்த பிசுன் கணக்காக வந்துட்டுல. இது இன்னும் ஒரு வாரத்தில் அழகாக பழுக்க வச்சிடலாம். அந்த மாங்காய்லாம் அழகாக இருக்குது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மூக்கு கிளி மூக்கு கணக்காக இருக்கும். ஆனால் குண்டுக்காய் தான் வந்து பழத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த நீலக்காய் வந்து ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப அது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து குழம்புக்கு, மீன் குழம்புக்கு அப்புறம் வந்து இந்த புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து இந்த நீலாக்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளவு விற்பனை உண்டா? விற்பனைக்கெலாம் இல்லைண்ணா, விற்பனைக்கெலாம் கிடையாது. இது நாங்கள் வந்து தோட்டத்து, எங்கள் தோட்டம்லாம் கிடையாதுண்ணா. நாங்களே சேல்ரிக்கு தான் இந்த தோட்டத்தில் இருக்கோம். நாங்களே இந்த தோட்டத்தில் சேல்ரிக்கு தானே இருக்கோம். அதனால் விற்பனைக்கெலாம் கிடையாது. இங்கே பாருங்கள், இதில் தான் நிறைய இருக்கும். இந்த மரத்தில் போன வருஷம் சுத்தமாக காய்க்கலை. ஆனால் இந்த வருஷம் நல்லா மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. இது வந்து எல்லாமே நீலக்காய், எல்லாமே இது நீலக்காய். இதில் நிறைய இருக்குது காய். இந்த இருக்குது பாருங்க. Okay okay. இதில் ஏகப்பட்ட காய் தொங்குது, இந்த அங்கெல்லாம் தொங்குது. எந்த இடம்? திருநெல்வேலி. திருநெல்வேலிப்பா. மாங்காவெல்லாம் காமிச்சாச்சா? இன்னும் 2-3 மரத்தில் அந்த நாங்கள் நின்று பேசிகிட்டு இருந்தோம் பாருங்க, அந்த மரத்துலேயும் இருக்குது. அது பெரிய மரம், அதுக்கு ஏற ஈஸியாக இருக்கும். ஆனால் மேலே உச்சியில் கிடக்கும். அது வந்து அலக்கு வச்சு தான் பறிக்கணும். அப்புறம் இதுலலாம் இப்போ தான் காய் காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இது பெரிய பெரிய காயாக வரும், ரொம்ப பெருசாக வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நாங்கள் அணி கடிக்க ஆரம்பிக்கும்ல, அணில் வந்து ஒரு காய் கடிக்க ஆரம்பித்தாலே அதுக்கப்புறம் விளைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பறித்து இங்கே வண்டி வருமா, நாத்தியத்தை வந்து வண்டி வரும், அதில் வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து விட்ருவோம். அப்படி இல்லைன்னா நாங்கள் சேலரி வாங்க போனோம்னா போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். இந்த இடம் எங்கே உள்ளது? இது திருநெல்வேலி தான்.
பாருங்க இந்த முள் காலெல்லாம் நல்லா வந்துடுச்சு. நானும் சாப்பிட போகிறேன். வீட்டுக்கு போயாச்சு. காலையிலே எழுந்திரிச்சு இவ்வளோ நேரம் ஆயிரும் எப்படியும் வேலைக்கு. நீங்கள் மரம் ஏறுவீங்களா? <laughs> Hi hi. மரம்லாம் ஏற தெரியாதுப்பா நமக்கு. இந்த சின்ன மரம் ஏறுவேன், மாமரம் இருக்குல்ல, அந்த மரத்தில் ஏறுவோம். ஏறி அது வந்து யாருனாலுமே ஏறிடலாம். சின்ன நடந்து சாப்பிட வாங்க. <laughs> நானும் அதான் சாப்பிட போகிறேன், வீட்டுக்கு போகிறேன். கரண்ட் வந்துட்டா? வச்சா கரண்ட் போயிட்டு எங்கள் வீட்டில் வேற. கரண்ட் போனாலே வீட்டில் இருக்க முடியாது. பக்கத்துலலாம் கரண்ட் இருக்குது, எங்களுக்கு மட்டும் போயிடுச்சு. சின்ன பையன் கூட ஏறிடுவான் வாங்க. ஆமாம், அந்த மரத்தில் சின்ன பையன் கூட ஏறிடுவான். லைவில் காட்டியிருப்பேன் பாருங்க அந்த மரம், அதில் ஏறிடுவாங்க. அது போக அங்கிட்டு ஒரு தோப்பு இருக்குது, அதில் நாங்கள் மாங்காய் பறிக்க போவோம். அந்த மரத்துல நாங்கள் தான் ஏறி மாங்காய் பறிப்போம். போன வருஷம் நிறைய காய் காய்ச்சிருந்ததுனால நாங்கள் வேலைக்கெல்லாம் போயிருந்தோம் மாங்காய் பறிக்க. அதில் நாங்களே ஏறி ஏறி பறிப்போம், அளக்கு வச்சுக்கிட்டு பறிப்போம். என்னாச்சு நம்மளுக்கு மட்டும் கரண்ட் போயிட்டு வரல?
கரெக்டா இல்ல.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
கரெக்டா இல்ல. நான் குட்டி தோசை எடுக்க போறேன். ஆ, கழுவி வச்சிருக்கேன் தட்டை.
சாப்பிடுங்க, நான் உட்கார்றேன். நான் அருப்புக்கோட்டை. திருநெல்வேலியில் எந்த ஊருங்க?
எனக்கு ரெண்டு தோசை.
திருநெல்வேலியில் இருப்பா. திருநெல்வேலியில் வந்து கொஞ்சம் தூரம் அவுட்ரு தள்ளி ஊர் வந்து இல்லை கரெக்டாக சொல்லவா. வீட்டில் கரண்ட் வேற போயிட்டு இருந்துச்சு.
சாப்பிடலன்னு வச்சுக்கோங்க.
ஏன் இவ்வளவு சாப்பிட மாட்டான் அவன், சாப்பிட மாட்டான் அவ்வளவு.
ரெண்டு
ஒரு தோசை தட்டு இல்லை, ஒரு தோசை தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு எடுத்துக்கோ.
ஆறு தோசை.
இந்த தட்டில் எடுத்து வை.
ஒரு தோசை தான். சீக்கிரம் மேல இருக்கு. உனக்கு
இந்த வாரம் நீ சாப்பிடு.
இங்கே பாரு அம்மா, பூ தோசை
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மாவா இருக்கு. ஒழுங்கா தான் ஊற்றிருக்கேன் அப்படி சொல்றான்.
ஓகே ஓகே, லைக் போட்டுருங்க லைவுக்கு.
நமக்கு
Bye bye. Okay okay. Muthu Pandiya
சரிவா குழம்பு போயிடுச்சு ஒரே மித்த தோசை இருக்கு.
ஒரு பாக்கெட் காலி பண்ணி மாவு.
இன்னும் ஒரு பேக்கெட்டு மாவு கொஞ்சம் இருக்கும்.
அதான் இவ்வளோ தண்ணி தண்ணியாக ஊற்றினா அப்புறம் எப்படி மாவு காலியாமல் இருக்கும்? வேலை டைம் ஆச்சு. சரி போயிட்டு வாங்க.
மூணு தோசை இருக்கு. அதில் ஒரு பூ தோசை நான் எடுத்துக்குவேன்.
எனக்கு வேலை இல்லை, நான் இந்த தோட்டத்து வேலை தான். அன்னைக்கு வந்து தோட்டத்து வேலை பார்த்துட்டு அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இங்கேயே தான் இருந்து தான் நாங்கள் வேலை பார்க்கணும். சம்பளத்துக்கு இன்றைக்கி நான் வேலைக்கு போகலை. சம்பளத்துக்கெலாம் வேலைக்கு போகிறதெல்லாம் எனக்கு இப்போ ரொம்ப நாளாகிடுச்சு, வேலையே இல்லை அங்கெல்லாம்.
கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போனால் வீட்டில் இருக்கவே முடியல. என்னன்னு தெரியல. இன்னைக்கு கரண்ட்டு வேறு காலையிலேயே கட் பண்ணி வச்சுருக்காங்க. எவ்வளோ குழம்பு உனக்கு அள்ளி வச்சுருக்கா பாரு.
ம்.
சாப்பிட்ருவியா?
சாப்பிடலாம். மூணு தோசை ஒன்று முருங்கைக்காய்க்கு. ரெண்டு தோசை வேணா அடம் பிடிச்சதான் சாப்பிடுவோம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் தோட்டத்தில் வேலை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு லைவில் வரேன். நைட்லலாம் இனிமேல் லைவில் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
நாளைக்கு வேலையா?
நைட்லலாம் ரொம்ப பேடு கமாண்டாக கொடுக்குறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க, கமாண்டில் கொடுக்குறீங்க. அதனால் வந்து காலையிலேயே இனிமேல் வந்து லைவில் வரும். காலையில் இந்த டைமிங்கில் 8 மணி 9 மணிக்கு எப்போதும் நான் தோட்டத்து வேலை அந்த டைமிங்கில் தான் நாற்று அறுத்துட்டு வேலைலாம் பார்ப்பேன். கண்டிப்பாக அந்த டைமிங்கில் வந்து நான் லைவ் இனிமேல் வரேன். காலையில் கண்டிப்பாக எல்லாருமே வாங்க, லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் வரும்.
தண்ணி தண்ணி குடிச்சு அடிச்சிடலாம்.
தண்ணி தண்ணி குடித்தா சாப்பிட முடியாது. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க பசங்களாம்.
இங்க பாரு, பூ தோசை குட்டி தோசை. நான் பூ தோசை
குழம்பு நல்லா இருக்கா? ஏன் கரண்ட்டு போச்சுன்னு தெரியலையே. கரண்ட்டு போயிட்டு வரவே இல்லையே.
உரைக்குது.
கரண்ட்டு போனால் வீட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது. ஒரு காற்று கூட அடிக்கலை. நாங்களே தோட்டத்தில் இருக்க எங்களுக்கே இப்படி இருக்குன்னா சிட்டிக்குள்ளே டவுனுக்குள்ளே இருக்கவங்களாம் ரொம்ப பாவம்.
வெளியூர்ல நல்லா மழை பெய்யாங்க.
வாசலில் 3 வேப்ப மரம் இருந்தும் இவ்வளோ நிழல் இருந்தும் எங்களுக்கே இருக்கவே முடியல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.